ஐவகை இலக்கணத்தில் பொருள் இலக்கணத்தில் புறப்பொருள் வெண்பாமாலை பற்றி பார்ப்போம். அன்பு ஒழுக்கத்தினுடைய ஆக்கத்திற்காக புறத்தை நிகழும் ஒழுக்கமே புறத்திணை என்பது. அது அன்பை நிலைநிறுத்துவதற்காக புறத்தில் நிகழும் ஒழுக்கம்தான் புறத்திணை அப்படின்னு சொல்கிறது. புற ஒழுக்கங்களை சீர்படுத்தி வெண்பாவால் பாடப்பட்ட நூல் என்பதனால் இது புறப்பொருள் வெண்பா மாலை என்ற பெயர் பெற்றது. இதற்கு வெண்பா மாலை என்ற வேறு பெயரும் உண்டு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்நூலுடைய ஆசிரியர் அயனாரேந்தனார். பன்னிரு படலம் என்ற ஒரு இலக்கண நூல் இருக்குது. அந்த இலக்கண நூலை பின்பற்றி தான் இந்நூல் பாடப்பட்டுள்ளது. எனவே புறப்பொருள் வெண்பா மாலை ஒரு வழிநூல் என்று கூட சொல்லுவாங்க. இது யார் சொன்னாங்கன்னா தொல்காப்பிய பொருளதிகார உரையாசிரியர் பேராசிரியர் சொல்லுகிறார். அதை விடுங்க. இப்போ தொல்காப்பிய பொருளதிகார புறத்திணையில் ஒவ்வொரு அகத்திணைக்கும் புறனாக புறத்திணைகள் கூறப்பட்டுள்ளன என்பதை நம்ம மேலே நிறைய வீடியோவில் பார்த்தோம். ஒவ்வொரு அகத்திணைக்கும் புறத்திணை எவ்வாறு புறனாமையுதுன்னு பார்த்தோம். ஆனால் இந்நூல் அது வேறுபடுகிறது. ஏன்னா தொல்காப்பியத்துக்கும் இந்நூலுக்கும் ஒரு 10 நூற்றாண்டு இடைவெளியினால் அந்த இலக்கணம் இதில் பேசலை. வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, உழிஞை, நொச்சி, தும்பை, வாகை, பாடான், பொதுவில், கைக்கிளை, பெருந்திணை என்ற 12 திணைகளை தான் இது பேசுகிறது. இப்போ ஒவ்வொரு திணையும் பேசுகிற போது அது திணைன்னு சொல்லாமல் படலம் என்று சொல்லப்படுகிறது. இப்போ வெட்சி திணைன்னு சொல்கிறதில்ல, புறப்பொருள் வெண்பாமாலை வெட்சி படலம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த வெட்சி படலத்துக்குள்ளே உள்ள துறைகள் இருக்கும். இப்போது இந்த வெட்சி படலத்தை உள்ளே இருக்கக்கூடிய துறைகளை சொல்வதற்கு அது நூற்பாவாக சொல்லும். உதாரணமாக இப்போ வெட்சி, வெட்சி அரவம், வேயே செலவு, வேயே புறத்துறை, ஆகோலை, பூசல் மாற்றி, புகழ்துணை துய்த்தல், உண்டாட்டு உயர்கொடை அப்படின்னு இறுதியில் வெற்றியும் வெற்றி துறையுமாகும் அப்படின்னு சொல்கிறது நூற்பா. அப்புறம் ஒவ்வொரு துறையை பற்றி இலக்கணம் சொல்வதற்கு தான் கொலு அப்படின்னு பேர். அதுதான் கொலு அப்படின்னு பேர். அதாவது இரண்டு அடிகளாலான ஒரு பா, அதான் கொலு. மொத்தமாக அந்த வெற்றி படலத்தில் இருக்கக்கூடிய ஒன்றை சொல்வது நூற்பா. அப்புறம் ஒவ்வொரு நூற்பாவையும் ஒவ்வொரு துறையையும் இரண்டு அடிகளான கொலு என்ற பாடல் வழியாக இலக்கணம் சொல்லப்படுகிறது. உதாரணமாக வெற்றி அப்படின்னா வென்றி வேந்தன் பணிப்பவும் பணிப்பின்றி சென்றி கண்முனைந்தாதென்று அப்படின்னு சொல்கிறது தான். இப்போ இதில் இந்த நூலுடைய மிகப்பெரிய சிறப்பு என்னென்னா, ஒவ்வொரு இலக்கணத்திற்கும் எடுத்துக்காட்டு பாடல் இவரே பாடிதான். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஒரு நூலை நீங்கள் நன்றாக படித்து தயாரித்து வெற்றி பெற.